அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இந்த ஆடியோ பதிவில் ஒரு மந்திரம் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த மந்திரம் எதற்காக? நோய்களால் வியாதிகளால் சதா தொல்லைகளையும் துன்பத்தையும் அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மந்திரத்தை நான் சொல்லும் நாளில் நான் சொல்லும் முறைப்படி சொன்னால் நிச்சயமாக வியாதிகள் விரைவில் குணமாகும். அதை போல வியாதிகளால் விரய செலவுகள் அதிகமாக இருக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஆரோக்கியம் மேம்பட வேண்டும், பிள்ளைகளோட ஆரோக்கியம், வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் மேம்பட வேண்டும்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று உங்களது எல்லா விதமான கடன் தொல்லைகளையும் தீர்க்கும் ஸ்ரீ தோரண கணபதியின் மகா மூல மந்திரம் மற்றும் வழிபாட்டு முறைகள் மற்றும் ஸ்ரீ சக்கரத்தில் தோரண கணபதியின் சக்தியை ஆவாகனம் செய்யும் முறை அனைத்தும் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். தோரண கணபதி ஸ்ரீசக்கர உபாசனை பதினோரு பாடங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப்படும். இந்த குழுவிற்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சேரும் அத்தனை பேருக்கும் மூன்று அதிரகசிய தோரண கணபதி மகா பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை ஏகாதசி திதி என்று சொல்ல வேண்டும். எந்த ஏகாதசி வந்தாலும் சரி, தேய்பிறை ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி, ஏகாதசி திதியில் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் பூஜை அறையிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அமைதியான இடத்திலேயோ கிழக்கு திசை நோக்கி அமர வேண்டும். வெறும் தரையில் அமரக்கூடாது. சிகப்பு நிற துணி விரித்து அமர வேண்டும். அவ்வாறு அமர்ந்து உங்களது இரு கைகளிலும் துளசி இலைகளை துளசி இலைகளை வைத்துக்கொண்டு கரங்களை மூடி, உள்ள துளசியில வச்சு கரங்களை மூடி, கண்களை மூடி இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொன்னால் போதும். ஏகாதசி திதியில் துளசி இலைகளை கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ ஹனுமதா பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ ஹனுமதா பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான ஆஞ்சநேயர் மந்திரத்தை பதினோரு முறை தொடர்ந்து சொல்லுங்கள். ஒவ்வொரு ஏகாதசியிலும் சொல்லிட்டு வாங்க. விரய செலவுகள், நோய்களால் ஏற்படும் விரய செலவுகள் குறையும், நோய்களால் ஏற்படும் ரணங்கள் குறையும், நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அந்த துளசி இலைகளை மகா பிரசாதமாக வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுத்துருங்க.
இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆண்டு நவராத்திரி ஒன்பது நாட்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை வைத்துக்கொண்டு திருவிளக்கு பூஜை செய்யுங்க. ஒன்பது நாட்களும் தொடர்ந்து திருவிளக்கு பூஜை. இந்த பூஜையை எப்படி செய்யணும், இந்த பூஜை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணும், இது போன்ற அனைத்து விஷயங்களும் ஒரு குழு அமைத்து சொல்லித்தர போகிறேன். நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.